ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் செவனை பற்றி தான், பொது தமிழில் இருக்க அலகு ஏழை பற்றி தான். ஆல்ரெடி போட்டிருக்க தமிழ் வீடியோஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், வீரமாமுனிவர், ஜியு.போப் இவங்களோட தமிழ் பணியை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து தமிழ் பணி ஓரியன்டான வீடியோ தான். செயல்கள் சம்மந்தமாக கிளாஸ் வைஸ் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இல்லை நம்மளுக்கு சிலபஸ் கொடுத்துருக்கிற டாபிக் வந்து தமிழ் பணி, ஸோ தமிழ் பணியை பார்த்துக்கலாம். ஓகேவா? அவருடைய பாவாணரோட பெற்றோர் யார் அப்படின்னா ஞானமுத்து பரிபூரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் இவர் வாழ்ந்த காலம், அதாவது ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு டு பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று வரைக்கும் இவர் வாழ்ந்திருக்காரு. இவர் பிறந்த ஊர் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா சங்கரன் கோயிலில் பிறந்திருக்காரு. இவரோட என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னா பண்டிதர், புலவர், வித்வான், முதுகலை தமிழ் படித்திருக்காரு. அதுபோல் பிஓ பிஓஎல் முடித்திருக்காரு. இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவரோட சிறப்பு பெயர்கள் செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர். செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர், மொழி ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல். இதெல்லாம் என்ன அப்படின்னா பாவாணரோட சிறப்பு பெயர்கள். செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர், மொழி ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல். இது வந்து பாவாணரோட சிறப்பு பெயர். அடுத்தது வந்து உலக முதன்மை மொழி அதாவது தமிழ், அதாவது உலகத்துக்கு முதன்மை தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என தன் வாழ்நாள் முழுவதையும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் யாரு அப்படின்னு கேட்டா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் தான் தன் வாழ்நாள் முழுவதையும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது உலக உலகின் முதல் மாந்தன் தமிழ், அவர் தோன்றிய இடம் குமரிக்கண்டம். மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் வந்து பழந்தமிழர் நாகரிகம் என்ற இரண்டு கருத்துக்கள் வந்து பாவாணர் முன்வைத்த இரண்டு கருத்துக்கள். இதை ஆய்வு செய்து அதற்கான முன் வைத்திருக்கார் அவரோட கருத்துக்களை. அடுத்து கோயில்லையும் பிறப்பு இறப்பும் போது நடப்படும் சடங்குகளையும் தமிழ்லேயே இடம் பெற வேணும் அப்படின்னு வலியுறுத்தினவர் யாரு அப்படின்னா பாவாணர் தான். இவர் வந்து நாற்பத்தி மூணு நூல்களையும் இரநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை வந்து எழுதியிருக்காரு. நாற்பத்தி மூணு நூல்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருக்காரு. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று உலக தமிழ் மாநாட்டில் வந்து சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்காரு. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து உலகத்தமிழ், அதாவது ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு நடந்துச்சுல, அந்த மாநாட்டுல சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்காரு. பாவாணரோட படைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழர் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மனம். நிறைய ஆய்வு கட்டுரைகளை, தமிழ் மொழி சார்ந்த ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டிருக்காரு. அதன்படி தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக தமிழ் சமுதாயத்தை பற்றிய நூல்களையே வெளியிட்டிருக்காரு. தமிழர் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண்.
பண்டைய தமிழர் நாகரிகம், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை முதலான நாற்பத்தி மூணு நூலை வந்து வெளியிட்டவர் யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர். இவர் தேவநேய பாவாணரோட நூல்கள். பாவாணரோட பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முறை வந்து மிதி மிதிவண்டிக்காரர் வந்து இவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து உருது சொல்லு, பொறுத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றதே வந்து சரியான தமிழ் சொல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்தது சொற்பிறப்பு வேலை நிமித்தமா வந்து நீலமலையில் இருக்கிற கிருட்டிண நீலமலையில வந்து கிருஷ்ணய்யா அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வீட்டுல போய் இவர் தங்கியிருக்காரு. அதாவது அந்த போன வேலை நிமித்தமா ஒரு நாள் அவர் வீட்டுல தங்க வேண்டியதா இருந்துச்சு. அப்போ வந்து கிருஷ்ணய்யா வந்து வெளியே போயிருப்பாரு. ஒருத்தர் வீட்டுல வந்து சும்மா ச உட்காந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கறக்காக வீட்டுக்கு முன்னாடி இருந்த விறகுகளெல்லாம் வந்து வெட்டி பிளந்து வைத்திருப்பாரு. வெளியே போயிட்டு வந்திருக்கிற கிருஷ்ணய்யா அதை பார்த்துட்டு ரொம்ப மனம் வருத்தப்படுவாரு. ஆனாலும் பாவனருக்கு வந்து எதுவுமே வந்து சும்மா செய்யக்கூடாது, மற்றவர்களை சிரமப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற நல்ல பண்பு கொண்டவர். அடுத்து தாம் பணியாற்ற கல்வி நிறுவனத்துல வந்து அவருக்கு மன வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அங்கிருந்து வெளியே வரும்போது என்ன சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறுகிறாரு. வறுமையில வாழ்ந்தாலும் பணம் கிடைச்சிச்சு அப்படின்னா முதல்ல நூல்களை தான் வாங்கி படிப்பாரு. பாவாணர் நூலகத்தை வந்து தமிழக அரசு வந்து சென்னையில ஏற்படுத்தி இருக்கு. பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலிய திட்ட இயக்குநராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல வந்து பணியமர்த்தப்பட்டு அரசோட உதவியோட சில அகர முதலிகளை வந்து வெளியிட்டிருக்காரு, தொகுதிகளை வந்து வெளியிட்டிருக்காரு. தமிழ் பெருங்காவலர் அப்படின்னு தேவநேய பாவாணரை வந்து சொல்றோம். ஓகே, இவர் வந்து உலக தமிழ் கழகத்தை ஏற்படுத்தி தமிழ் ம உலகில் தமிழ் மக்களெல்லாம் ஒன்றிருக்கும் முயற்சியில வந்து மேற்கொண்டுட்டு வந்தாரு. இவர் ஏற்படுத்திய அமைப்பு என்ன அப்படின்னா உலக தமிழ் கழகம். அகர முதலியோட வரலாறு பத்தி பார்க்கலாம். அகர முதலி அப்படின்னா என்ன சொல்றோம்னா அகராதி தான் சொல்றாங்க. அகராதிங்கிற சொல் எங்க முதல் முதல் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருமூலரோட திருமந்திரத்துல தான் இடம்பெற்றிருக்கு. ஐந்து கலைகளில் அகராதி தன்னிலே வந்த நகராதி மாற்றி மகராதி அப்படிங்கிற பாடல்ல தான் அகராதி அப்படிங்கிற வார்த்தையை வந்து திருமூலர் பயன்படுத்தியிருக்காரு. அகராதி என்னும் சொல்ல தற்போது என்ன சொல்றோம்னா அகர முதலி அப்படின்னு சொல்றோம். அகராதி நிகண்டு அப்படிங்கிற நூல் தான் அகர முதலி தோன்றுவதற்கு காரணமாக அமைந்த நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா அகராதி நிகண்டு. நிகண்டுகளையே பழமையான நிகண்டு என்ன அப்படின்னா சேந்தன் திவாகர நிகண்டு தான் பழமையான நிகண்டு. சிறப்பான நிகண்டு எது அப்படின்னு கேட்டோம்னா சூடாமணி நிகண்டு தான் சிறப்பான நிகண்டு. நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம் நிகண்டு, சிறப்பான நிகண்டு வந்து சூடாமணி நிகண்டு. இதை இயற்றியவர் வந்து மண்டல புரூடர். தமிழ்ல தோன்றிய முதல் அகராதி எது அப்படின்னு கேட்டோம்னா சதுர அகராதி தான் தமிழ்ல தோன்றிய முதல் அகராதி. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து வீரமாமுனிவர் இயற்றிய சதுர அகராதி தான் தமிழ்ல தோன்றிய முதல் அகராதி. சதுர் அப்படின்னா நாலு அப்படின்னு பொருள்படும். அதே மாதிரி இந்த அகராதியில வந்து பொருள், பெயர், தொகை, தொடை என நான்கு பிரிவுகளா பிரித்து சொற்களை வந்து வகைப்படுத்தி விளக்கியிருப்பாரு.
பெயர், பொருள், தொகை, தொடை அப்படின்னு சொல்லி நான்கு வகையா சொற்களை பிரித்து விளக்கி இருப்பாரு. அதுதான் வந்து சதுர அகராதி. வீரமாமுனிவர் இயற்றிய, அதாவது உருவாக்கிய முக்கிய அகராதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் லத்தீன் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, போர்த்துகீசிய லத்தீன் தமிழ் அகராதி அப்படிங்கிற அகராதியும் உருவாக்கியிருப்பார். அதே போல் Latin to Tamil, French to Tamil அப்படிங்கிற அகராதியும் வந்து வீரமாமுனிவர் உருவாக்கி இருக்கார். லெவி ஸ்பாட்டில்ஸ் அப்படிங்கிறவர் வந்து உருவாக்கிய அகராதி என்னன்னா தமிழ் டு தமிழ் அகராதி. லெவி ஸ்பாட்டில்ஸ் அப்படிங்கிற உருவாக்கியது தமிழ் டு தமிழ் அகராதி. யாழ்ப்பாண கதிரவேலனார் வந்து உருவாக்கியது என்ன அப்படின்னா தமிழ் சொல் அகராதி. யாழ்ப்பாண கதிரவேலனார் உருவாக்கியது தமிழ் சொல் அகராதி. படங்களுடன் வந்து இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் அகராதியை உருவாக்கியவர் யாருன்னா ராமநாதன். படங்களுடன் இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதியை உருவாக்கியவர் ராமநாதன். வின்ஸ்லோ உருவாக்கியது தமிழ் ஆங்கில பேரகராதி. வின்ஸ்லோ உருவாக்கியது தமிழ் ஆங்கில அகராதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பவானந்தத்தின் தற்கால தமிழ் சொல் அகராதியை வந்து உருவாக்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மதுரை தமிழ் பேரகராதியை வெளியிட்டிருக்குது. மதுரை தமிழ் சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தமிழ் பேரகராதியை வெளியிட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல தமிழ் டு தமிழ் அகராதியை வந்து தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல தான் தமிழ் டு தமிழ் அகர முதலியை வந்து தமிழ்நூல் பாடநூல் கழகம் வெளியிட்டிருக்கு. இருபதாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய அகராதி அகர முதலி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் லெக்சிகன் தான் இருபதாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய அக அகர முதலி. சென்னை பல்கலைக்கழகம் வந்து பெரிய அகர முதலியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல வெளியிட்டிருந்துச்சு. இந்த அகர முதலி வந்து ஆறு தொகுதிகளாக வந்து வெளிவந்துச்சு. இதை வெளியிட்டது சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல வந்து கலை களஞ்சியத்தின் கலை களஞ்சியத்தின் முன்னோடி அப்படின்னா அபிதான கோசம் அப்படிங்கிற இதிகாச செய்தி நூலை வந்து வெளியிட்டப்பட்டிருக்கு. ஆயிரத்தி முப்பத்தி நாலுல அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற அகர முதலியை வந்து சிங்காரன் வேலன் வந்து வெளியிட்டிருக்காரு. இதுல வந்து இலக்கிய செய்தியும் அறிவியல் துறை சார்ந்த கலைச்சொற்கள் வந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. துறை சார்ந்த சொற்களுக்கு விளக்கம் வர தரது தான் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா கலைச்சொல் அகர முதலி. டிபார்ட்மெண்ட் வைஸ் அந்த கிளாசரிஸ், அதாவது கலைச்சொற்கள் இருந்ததை தான் என்ன சொல்றாங்க, கலைச்சொல் அகர முதலி அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து கலைக்கதிர் நிறுவனம் வந்து பொது அறிவு, உளவியல், புவியியல், புள்ளியியல், வரலாறு, வானவியல் உள்ளிட்ட துறைகளுக்கு வந்து அகர முதலிய தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது துறை வாரியாக பொது அறிவுக்கு, உளவியலுக்கு, புவியியல், புள்ளியியல்னு தனித்தனி துறை வாரியா அகர முதலிய தொகுத்து வெளியிட்டிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கலைக்கதிர் அப்படிங்கிற நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறிவியல் கலைச்சொற்கள் களஞ்சியம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறிவியல் கலைச்சொற் களஞ்சியம் வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து முக்கியமான அகராதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சதுரகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். தமிழ் ஆங்கில அகராதியை எழுதியவர் யாருன்னா பெப்ரியஸ். பெப்ரியஸ்ங்கிறவர் வந்து தமிழ் ஆங்கில அகராதியை வந்து இயற்றியிருக்காரு. பட அகராதியை வெளியிட்டவர் யாருன்னா ராமநாதன். ராமநாதங்கிறவர் வந்து பட அகராதியை வெளியிட்டிருக்காரு. தமிழ் சொற்பியல் ஒப்பியல் அகராதியை வெளியிட்டவர் யாருன்னா ஞானப்பிரகாச அடிகள் வந்து வெளியிட்டிருக்காரு. திராவிட சொற்பிறப்பியல் அதிக அகராதியை வெளியிட்டவர் யாருன்னா பரோ எமினோ அப்படிங்கிறவங்க வந்து திராவிட சொற்பிறப்பியல் அகராதியை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் வந்து முக்கியமான அகராதிகள். அடுத்தது வந்து தமிழ் பழமொழி அகராதியை வெளியிட்டது வந்து பெர்சிவல். பெர்சிவல்ங்கிறது தமிழ் பழமொழி அகராதியை வந்து வெளியிட்டிருக்காரு. நிகண்டுகள், முக்கியமான நிகண்டுகள் என்னென்னா திவாகரம் அப்படிங்கிற நிகண்டை எழுதியவர் வந்து திவாகரர். பிங்கள நிகண்டை எழுதியவர் வந்து பிங்களர் எழுதியிருக்காரு. சூடாமணி நிகண்டை எழுதியவர் வந்து மண்டல புரூடருங்கிறது வந்து சூடாமணி நிகண்டை எழுதியிருக்காரு. அகராதி நிகண்டை எழுதியவர் வந்து சிதம்பர வேலனார் சித்தர் அப்படிங்கிறவர் வந்து அகராதி நிகண்டை எழுதியிருக்காரு. அடுத்து உரிச்சொல் நிகண்டை எழுதியவர் வந்து காங்கேயர். உரிச்சொல் வந்து காயதார நிகண்டை எழுதியவர் வந்து காயதாரர். இதுதான் முக்கியமான நிகண்டுகள். அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவரோட இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். இவரோட ஊர் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா சேலம் சமுத்திரத்துல பிறந்திருக்காரு. பெற்றோர் வந்து துரைசாமி குஞ்சம்மாள் இவங்க பெற்றோர். இவரோட படைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொய்யாக்கனி, ஐ ஐ, பாவிய கொத்து, என் சுவை என்பது, மகுபுகு வஞ்சி, அருபருவ திருக்கூத்து அப்படிங்கிற நூலும், கனிச்சாறு, நூறாசிரியம், கற்பனை ஊற்று, உலகியல் நூறு, பள்ளி பறவைகள். இதெல்லாம் என்ன அப்படின்னா பெருஞ்சித்திரனோட படைப்புகள். கொய்யாக்கனி, ஐ ஐ, பாவிய கொத்து, என் சுவை என்பது, மகுபுகு வஞ்சி, அருபரு திருக்கூத்து, கனிச்சாறு, நூறாசிரியம், கற்பனை ஊற்று, உலகியல் நூறு, பள்ளிப்பறவைகள். இவரோட இதழ்கள் என்னென்ன அப்படின்னா மூணு இதழ்கள் நடத்தியிருக்காரு. ஒன்று தென்மொழி, தமிழ் சிற்று, தமிழ் நிலம். தென்மொழி அப்படிங்கிறது வந்து தனித்தமிழ் இலக்கியத்தோட ஏடு அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் சிற்றுங்கிறது சிறுவருக்கான இதழ். தமிழ் நிலம் மூணு இதழ்களை வெளியிட்டிருக்காரு. இவர் வந்து பிறப்பு வந்து பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல பிறந்து பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரைக்கும் இவர் வாழ்ந்த காலம். தொடக்க கல்வியை வந்து சேலத்து ஆத்தூர்ல பயின்றிருக்காரு. தொடக்க கல்வி சேலம் ஆத்தூர்ல. உயர்நிலை பள்ளியில படிக்கும் போதே சேலம் நடேசனாரும் தமிழ் மறவர் பொன்னம்பலனாரும் இவருக்கு வந்து ஆசிரியராக இருந்திருக்காங்க. அவர்களோட வழிகாட்டல் வழியே இவர் தமிழ்ல வந்து தலை தோங்கி வந்திருக்காரு. உயர்நிலை பள்ளியில சேலம் நடேசனாரும் தமிழ் மறவர் பொன்னம்பலனாரும் இவர் ஆசிரியராக கிடைத்திருக்காங்க. பள்ளி பருவத்திலேயே குழந்தை அப்படிங்கிற கையெழுத்து ஏட்டை தொடங்கியிருக்காரு. கையிலேயே எழுதி வெளியேறதான் கையெழுத்து ஏட்டு. அருணமணி அப்படிங்கிற பு புனைப்பெயர்ல மலர்காடு அப்படிங்கிற கையெழுத்து ஏட்டையும் வந்து தொடங்கியிருக்காரு. அருணமணி அப்படிங்கிற புனைப்பெயர்ல மலர்காடு அப்படிங்கிற கையெழுத்து ஏட்டையும் தொடங்கியிருக்காரு. மல்லிகை பூக்காரி போன்ற பாவியங்களை வந்து இளமை பருவத்திலேயே அவர் பள்ளி பருவத்திலேயே எழுதி வெளியிட்டிருக்காரு. மல்லிகை பூக்காரி அப்படிங்கிறது. பெருஞ்சித்தனார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து பள்ளி படிப்பை நிறைவு செய்கிறாரு. அதுக்கு பின்ன சேலம் நகராட்சி கல்லூரியில வந்து உயர்கல்வி பயில்றாரு. அங்குதான் வந்து பாவாணரோட மாணவராக அறிமுகம் ஆடுறாரு. அதன் மூலம் பாவாணர் வழிகாட்டுதல் பிறகே தமிழ் அறிவும் பெறுகிறாரு. பாவாணரோட மாணவர் தான் பெருஞ்சித்திரனார். பான பாவாணர் கூட மிகுந்த பற்றும் ஆஹ் நட்பும் கொண்டவர் யாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார் தான். இவரோட சமுதாய பணி என்ன அப்படின்னா, பெருஞ்சித்திரனார் வந்து பணி நிமித்தமா புதுவைக்கு போறாரு. அஞ்சல் துறை பணியை செய்யறாரு. பாவேந்தரனுடன் நெருங்கிய தொடர்பு அதன் மூலமா கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கடலூருக்கு வந்து பணி மாற்றம் ஆகி அங்க செல்றாரு. அப்ப வந்து பாவாணர் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் அகரமுதலி துறை பணி செய்யறாரு. பாவாணரோட விருப்பத்தின் பேர்ல தான் தென்மொழி அப்படிங்கிற தனித்தமிழ் இயக்க நூ இதெல்லாம் வந்து தொடங்கி வெளியிடுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல. அரசு பணியில இருக்கிறதுனால பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிற புனை பெயர்லயே வந்து அவர் எழுதி வெளியிட்டுட்டு வந்தாரு. பாவாணர் வந்து உலக தமிழ் கழகத்தை தோற்றுவித்தாரு. அதாவது உலக தமிழர்களா ஒன்றிணைக்கிற வகையில உலக தமிழ் கழகத்தை வந்து தேவநேய பாவாணர் வந்து தொடங்கினாரு. அதை அவர் தொடங்கும் போது பெருஞ்சித்திரனாரும் அதுல இணைந்து பணியாற்றியிருக்காரு. பாவாணருடன் இணைந்து பணியாற்றியிருக்காரு. பாவாணர் அகர முதலி தொகுப்பு பொருளுதவி திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்காங்க. பாவாணர் மேற்கொண்டு வந்த அகர முதலி திட்டத்துக்கு பொருளுதவி வழங்குறதுக்காக ஒரு திட்டத்தையும் தொடங்கி உதவியவர் யாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரை வந்து பாவலரேறு அப்படி சிறப்பு பட்டம் சூட்டியவர் யாரு அப்படின்னா பாவாணர் தான் பாவலரேறு அப்படின்னு பெருஞ்சித்திரனாருக்கு சிறப்பு பெயர் வைத்தவர். பெருஞ்சித்திரனாரோட சித்திரனார் வந்து அவர் இதழ்கள் மட்டும் இல்லாம வேறு இதழ்களிலும் அவர்கள் படைப்புகளை வெளியிட்டுட்டு வந்திருக்காரு. அது என்னென்ன நூல் அப்படின்னு பார்த்தோம்னா, பகுத்தறிவு தென்றல், முல்லை வானம்பாடி, தமிழ்நாடு செந்தமிழ் செல்வி. பகுத்தறிவு தென்றல், முல்லை வானம்பாடி, தமிழ்நாடு செந்தமிழ் செல்வி, விடுதலை உரிமை முழக்கம் உள்ளிட்ட இதழ்களில் வந்து அவர் படைப்புகளை வந்து பெருஞ்சித்திரனார் வெளியிட்டிருக்காரு. கனிச்சாறு வந்து மூணு தொகுதியா வெளிவந்திருக்கு. அதுல இடம்பெற்றுள்ள தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு. கனிச்சாறில் இடம்பெற்றுள்ள தொகுதிகள் என்ன அப்படின்னா எட்டு. ஆனால் அது மூணு தொகுதியாக தான் வெளியிட்டிருக்காங்க. புக்கில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, டென்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்கலாம். ஓகே, ஆனால் அது எட்டுன்னு தான் கொடுத்துருக்கு. ஆனால் இடம்பெற்றுள்ள தொகுதிகள் தான் எட்டு. கனிச்சாறு வெளிவந்த தொகுதிகள் எத்தனை அப்படின்னா மூன்று. என் மொழி என்னினம் என் நாடு நனிகையில் எதனையும் பெரிதென எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். என் மொழி என்னினம் என் நாடு நனிகையில் எதனையும் பெரிதென எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுல வந்து பாவாணர் இயற்கை எழுத எய்திடுறாரு, இறந்துடுறாரு. அப்ப வந்து பாவாணரை சேர்ந்து நினைச்சு இரங்கல் பதிகம் ஒன்று பாடுறாரு. மொழிநாறு மய மறைந்தது அப்படின்னும் பாவாணர் மேல் ஒரு சூளுரை பாடல் அப்படிங்கிற பதிகத்தை வந்து பாடினவர் யாரு அப்படின்னு கேட்டா பாவன் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். பாவாணர் மீது இரங்கல் பதிகமும் ஒரு சூளுரை பாடலும் பாடியிருக்காரு.
இவர் எழுதிய முக்கிய நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அருபருவத்து திருவக்கூத்து, இட்ட சாபம் முட்டியது, இலக்கியத்துறையில் தமிழ் வளர்ச்சிக்குரிய ஆக்கப்பணிகள், இளமை உணர்வுகள், இளமை விடியல், உலகியல் நூறு, ஐயை ஓ ஓ தமிழர்களே அப்படிங்கிறது வந்து ஓ ஓ தமிழர்களே அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல இவரோட சொற்பொழிவு நூல் தான் வந்து ஓ ஓ தமிழர்களே. கனிச்சாறு அப்படிங்கிற நூல், ஜாதி தீமைகளுக்கு இதை ஒழிக்கும் திட்டமும், ஜாதி ஒழிப்பு, திருக்குறள் மெய்ப்பொருள் உரை, இவெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனார் எழுதிய முக்கிய நூல்கள். தமிழ் கும்மி அப்படிங்கிறது பாடநூலில் இடம்பெற்றிருக்கிற செய்யுள். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி அப்படின்னு பாடல் வந்து பெருஞ்சித்திரனார் பாடல்கள் வந்து பாடநூலில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிற நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பள்ளிப்பறவை. பள்ளிப்பறவை நூலில் தான் அந்த தமிழ் கும்மி அப்படிங்கிற கவிதை வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த நூலின் பிரிவுகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா பள்ளிப்பறவை நூலின் பிரிவுகள் மூணு. ஒன்று குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை அப்படின்னு மூணு பிரிவுகளின் கீழே பள்ளிப்பறவை நூலை வந்து இயற்றியிருக்காரு. அன்னை மொழியே டென்த்து தமிழ் புக்கில் இருக்கு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னைந்த முதிர்ந்த நற்கருணியே அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியை புகழ்றாரு. அன்னை மொழி கவிதையில் இடம்பெற்றுள்ள மூவேந்தர்கள் ஒருவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டியர் இடம் பெற்றிருக்காரு. தமிழுக்கு கருவூலம் எது அப்படின்னு கேட்டோம்னா பெருஞ்சித்திரனார் இயற்றிய திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தான் வந்து தமிழுக்கு கருவூலமா விளங்குது. பெருஞ்சித்திரனார் வந்து மாண்புகழாக சிறப்பிக்கும் நூல் என்ன அப்படின்னா எந்த நூலை மாண்புக்கு புகழ் அப்படின்னு சிறப்பிக்கிறாருன்னா திருக்குறளை தான் பெருஞ்சித்திரனார் சிறப்பிக்கிறாரு. கலை வடிவமான சிறப்பிக்கும் நூல் என்ன அப்படின்னா மணிமேகலை. இதெல்லாம் வந்து அந்த அன்னை மொழியை கவிதையில இடம்பெற்றிருக்கிற கொஸ்டின். அடுத்தது ஓய்வும் பயனும். இது ஓல்டு தமிழ் புக்கில் இடம்பெற்றிருக்கு. ஓய்வாக இருக்கையிலே தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதனால தான் இதை அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓய்வாக இருக்கையிலே தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு, அறிவியல் ஆய்வு செய்வாய், நீ அன்றாட செய்தி படிப்பாய் அப்படிங்கிற பாடல் வரிகளை வந்து பாடினவர் யாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். உலக தமிழ் முன்னேற்ற கழகத்தை தொடங்கியவர் வந்து பெருஞ்சித்திரனார். தேவநேய பாவாணர் வந்து உலக தமிழர் கழகத்தை ஏற்படுத்தினார். உலக தமிழ் கழகத்தை அவர் தொடங்கினாரு. இவர் வந்து உலக தமிழ் முன்னேற்ற கழகத்தை தொடங்குறவர் வந்து பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் முத்தோற்றம் யாண்டும், தமிழ்தாய் வாழ்த்து என இரு தலைப்பு பாடல்கள் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கனிச்சாறு. அடுத்து தமிழை ஆ என வளர்த்து மாண்புற செய்தவர் யார் என்று போற்றப்படுகிறார் அப்படின்னா தேவநேய பாவாணர் தான் தமிழை ஆ என வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். அடுத்து வீரமாமுனிவரை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தாறு வரைக்கும் வீரமாமுனிவரோட காலம். இவரோட இயற்பெயர் என்ன? கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கின் தான் இவரோட இயற்பெயர். இவர் வந்து இத்தாலி நாடு செசு தி கிளியோன் அப்படிங்கிற நாட்டில் வந்து இடத்துல பிறந்திருக்காரு. இயேசு சபையில வந்து கிறிஸ்துவ மதத்தை பரப்பும் நோக்குக்காக ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல வந்து தமிழ்நாடு வராரு. ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல தமிழ்நாடு வீரமாமுனிவர் வராரு. வீரமாமுனிவர் தமிழகம் வரும்போது அவரோட வயது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முப்பதாவது வய வயதுல தான் தமிழ்நாட்டுக்கு வராரு. இருபத்தி மூணு நூல்களை வந்து தமிழ்ல எழுதியிருக்காரு. இயேசுவோட வளர்ப்பு தந்தை புனித யோசேப்பின் வரலாற்றை தமிழ் பண்பாட்டிற்கேற்ப தேம்பாவணி அப்படிங்கிற பெருங்காவியத்தை வந்து தமிழ்ல இயற்றியிருக்காரு. மறைப்புற மறைபரப்புக்காகத்தான் வந்து தமிழ் கற்றாரு. தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக தமது பெயரை வந்து தைரியநாதன் அப்படின்னு மாற்றாரு. அதுக்கப்புறம் தைரியநாதனும் வடமொழி அப்படின்னு தெரிஞ்சுட்டு வீரமாமுனிவர் என்று தூய மொழி தமிழ் மொழியில அவர் பெயரை மாத்திக்கிறாரு. தமிழகம் வந்த பின்பு சுப்ரதீப கவிராயரிடம் தான் வந்து தமிழ் கத்துக்கிறாரு. தமிழ் இலக்கணம் இலக்கிய கற்று பேர் உரைகளை நடத்தும் அளவுக்கு கற்று தேர்ந்துட்டாரு. சுவடி தேடும் சாமியார் அப்படின்னு சொல்லப்படுவது யாருன்னா வீரமாமுனிவர் தான் சுவடி தேடும் சாமியார் அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள், தேவாரம், திருப்புகழ், நன்னூல், ஆத்திச்சூடி நூல்களை வந்து பிற ஐரோப்பிய மொழிகளுக்கு மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. திருக்குறள், தேவாரம், திருப்புகழ், நன்னூல். சதுர அகராதியை வந்து எழுதியிருக்காரு. Tamil to Latin, Tamil to போர்த்துகீசியா, தமிழ் டு பிரான்ஸும் வந்து எழுதியிருக்காரு. எழுத்துக்களில் வந்து மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செஞ்சிருக்காரு. தமிழ் எழுத்துக்களில் வந்து கே கே அப்படிங்கிற இரட்டை கொம்பு வைத்து கோ கோ டிஃப்ரென்ஸை ஏற்படுத்தியிருக்காரு. கவ்வுங்கிற வார்த்தைக்கு லாவ் சேர்த்து அதையும் இவர் தான் அறிமுகப்படுத்தினார். இப்போ ஆ ஆ அப்படிங்கிறதுக்கு ஆ ரா அப்படின்னு நம்ம பழங்காலத்தில் எழுதிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து ஆ அப்படின்னும் ஏ அப்படின்னு மாற்றி வெளியிட்டிருக்காரு. அதாவது இரட்டை கொம்பு ஏற்படுத்தியிருக்காரு. இந்த துணைக்காலை ஏற்படுத்தி ஏ கேக்கு டிஃப்ரென்ஸ், ஏக்கும் ஏக்கு வார்த்தைக்கு டிஃப்ரென்ஸுகளை வந்து வெளிப்படுத்தி, அதாவது மிக புள்ளிகளில் ஏற்படும் குழப்பத்தை வந்து களைந்து மிகப்பெரிய அளவில் வந்து எழுத்து சீர்திருத்தத்தை செஞ்சவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வீரமாமுனிவர் தான். அவரோட தமிழ் படைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொன்னூல் விளக்கம். இது ஒரு இலக்கண நூல். இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லப்படும். தொன்னூல் விளக்கத்தை குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லப்படும். இதுலயும் ஐந்து இலக்கணங்களா வகுத்து சொல்லியிருக்காரு. முன்னூத்தி எழுபது நூற்பாக்கள் இருக்குது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு பிரித்து ஐந்து இலக்கணங்களை விளக்கியிருப்பாரு. அடுத்தது கொடுந்தமிழ் இலக்கணம். இதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பேச்சு தமிழ் வழக்கில் இருக்கிற சொற்களுக்கு இலக்கணம் வகுத்திருக்காரு. திருக்குறள் இருக்கிற அறத்துப்பாலையும் பொருள்பாலையும் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு. திருக்குறளின் அறத்துப்பாலையும் பொருள்பாலையும் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு.
இவர் இயற்றிய முக்கியமான நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேத ஒழுக்கம், வேதியர் ஒழுக்கம், ஞான கண்ணாடி, செந்தமிழ் இலக்கணம், பரமானந்தர் குரு கதை, வாமன் கதை. இதெல்லாம் வந்து வீரமாமுனி முனிவர் எழுதிய முக்கிய நூல்கள். சிற்றிலக்கியங்கள்ல வந்து திருக்காவலூர் கலம்பகம், கித்தரி அம்மன் அம்மாளை, அடைக்கல நாயகி அம்மானை. திருக்காவலூர் கலம்பகம், கித்திரி அம்மன் அம்மாளை, அடைக்கல நாயகி அம்மானை, இதெல்லாம் வந்து முக்கியமான சிற்றிலக்கியங்கள். தமிழ்ல வந்து முதல் முதலாக வந்த நகைச்சுவை இலக்கியம் என்னன்னா பரமானந்தர் குரு கதை. பரமானந்தர் குரு கதையை வந்து வீரமாமுனிவர் வந்து ஒரு நகைச்சுவை நூலாக நகைச்சுவை நூலாக வந்து தமிழ்ல எழுதி வெளியிட்டிருக்காரு. தேம்பாவணியில வந்து மூணு காண்டங்கள் முப்பத்தாறு படலங்கள், மூணு காண்டங்கள் முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து விருத்தங்கள் வந்து தேம்பாவணியில இடம்பெற்றிருக்கு. ஒரு காப்பியமா வெளி படைத்து வெளியிட்டாரு. மருத்துவ நூல்கள் என்னென்ன அப்படின்னா நாசகாண்டம், நவரத்தின சுருக்க மாலை, மகாவீரிய சிந்தாமணி. அதாவது தமிழ்ல மருத்துவ நூல்களை வெளியேற அளவுக்கு புலமை பெற்றிருக்காருன்னா அவர் மருத்துவத்தையும் படித்து தெரிந்திருக்காரு அப்படிங்கிற அர்த்தம் தான். உரைநடை நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னா வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம். வேதியர் ஒழுக்கமும் வேத விளக்கமும் வீரமாமுனிவரோட உரைநடை நூல்கள். திருச்சியை வந்து சந்தா சாஹிப்பிடம் வந்து திவானாக பணி புரிந்திருக்காரு வீரமாமுனிவர். அடுத்து ஜியு போப். இவர் வந்து பத்தொன்பதாவது வயதுல தமிழ்நாட்டுக்கு வராரு. இவருக்கு தமிழ் கற்பித்தவர் யாரு அப்படின்னா தமிழ் கற்பித்தவர் ராமானுஜ கவிராயர் அப்படிங்கிறவர் தான் ஜியு போப்புக்கு தமிழ் கற்பித்திருக்காரு. கனடாவில் இருக்கிற பிரின்ஸ் எட்வர்ட் தீவுல பிறந்திருக்காரு. இவர் பிறந்தது வந்து கனடாவில் பிரின்ஸ் எட்வர்ட் தீவுல வந்து பிறந்திருக்காரு. இயற்பெயர் வந்து ஜார்ஜ் யுக்லியோ போப் அப்படிங்கிறதா இவரோட இயற்பெயர். ஜார்ஜ் யுக்லியோ போப் அப்படிங்கிறது ஜியு போப்போட இயற்பெயர். பின்பு இங்கிலாந்துக்கு குடும்பமா குடியேறி இருக்காங்க. அங்க இங்கிலாந்து இதுலேருந்து தான் சமய பரப்பு பணிக்காக அவரோட சகோதரர் வருவாரு. அவர் சகோதரருடன் சேர்ந்து இவரும் இந்தியா வராரு. தமிழ்நாட்டுக்கு வந்து எட்டு மாதங்கள் வந்து கடல் பயணம் மேற்கொண்டு தான் வந்து தமிழ்நாடு வந்து சேர்ந்திருக்காரு. எட்டு மாதங்கள் சும்மா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கப்பல் பயணத்தின் போதே இவர் தமிழ் கற்றுக்கிட்டே வந்திருக்காரு. அங்க வந்து இறங்கும்போது வந்து தமிழ்ல சொற்பொழிவு ஆற்றுற அளவுக்கு வந்து இவர் தமிழ்ல புலமை பெற்றிருக்காரு. தமிழும் வடமொழியும் கப்பல்ல வரும்போதே படிக்க தொடங்கிட்டாரு. தமிழ்நாட்டுக்கு வந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது. தூத்துக்குடி அடு இவர் முதல் முதல் வந்து சென்னை சாந்தோம்ல தான் சமய பரப்பு பணியை மேற்கொள்றாரு. அதுக்கப்புறம் தான் தூத்துக்குடிக்கு செல்றாரு. தூத்துக்குடிக்கு அருகே சாயர்புரத்துல வந்து தங்கி இருந்து சமய பரப்பு பணிகளை வந்து செஞ்சுட்டு வராரு. அப்பொழுதுதான் ராமானுஜ கவிராயருடன் தமிழ் கற்று இலக்கண இலக்கியங்களையும் கத்துக்கிறாரு.
தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் முதலிய மொழிகளும் அவருக்கு தெரியும். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒம்போதுல இங்கிலாந்து செல்றாரு, திருமணம் செய்துக்கிறாரு. திருமணம் செய்த பின்னரும் சமய பரப்பு பணிக்காக தமிழ்நாட்டுக்கு மனைவியுடன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னுலயே திரும்பி வந்துடுறாரு. பின்பு எட்டு ஆண்டுகள் வந்து தஞ்சாவூர்ல சமய பணி ஆற்றுறாரு. அப்பதான் ச தஞ்சாவூர்ல சமய பணி ஆற்றும் போதுதான் புறநானூறு, நன்னூல், திருவாசகம், நாலடியார் முதலிய நூல்களை வந்து நன்கு கற்று தேர்றாரு. அதன் பிறகு அவர் குடும்பம் கொஞ்சம் வறுமையில வாடுது. அவருக்கு வந்து ஐந்து குழந்தைகள் இருக்குது. அந்த ஐந்து குழந்தைகளையும் மனைவிகளையும் கூட்டுட்டு எங்க குடியேறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உதகைக்கு செல்றாரு. உதகைக்கு போனோடனே அங்க ஐரோப்பிய மாணவர்கள் சிறைய பணியும் செய்யறாரு, கூடவே தமிழ் பணியும் அவர் சேர்ந்துட்டு வராரு. பழைய ஏட்டு சுவடிகளெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு சேகரிக்கிறாரு. அது போக தமிழ் நூல்களை வந்து கத்துக்கிட்டே தான் வராரு. உதகையில் அவரோட பணிக்காக வந்து இங்கிலாந்து சுந்தர்புரி அத்தியாசர் அப்படிங்கிற வந்து மறைநூல் புலவர் அப்படின்னு ஜியு போப்புக்கு வந்து பட்டம் அளிக்கிறாரு. மறைநூல் புலவர் அப்படின்னா யாருன்னா ஜியு போப். ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தொன்னுல பெங்களூருக்கு போயிடுறாரு. அங்க வந்து கல்வி பணியும் சமய பணியும் சேர்ந்தே செஞ்சுட்டு வராரு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல இங்கிலாந்து திரும்பிடுறாரு. இறக்குற வரைக்கும் அவர் இங்கிலாந்துல தான் இருக்காரு. அவர் இறந்ததும் வந்து இங்கிலாந்துல தான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு முதல் தொள்ளாயிரத்தி ஆறு வரை வந்து தமிழ் தெலுங்கு பேராசிரியராக பணி செஞ்சிருக்காரு. எட்நூத்தி எண்பத்தி ஆறுல வந்து திருக்குறளை வந்து ஆங்கிலத்துல மொழி பெயர்த்திருக்காரு. அவர் நினைத்திருந்தா உடனே ஆங்கிலத்துல மொழி பெயர்த்திருக்கலாம். ஆனால் மொழி பெயர்க்கல. காரணம் வந்து திருக்குறளை வந்து சரியான பொருளுடன் சரியான வார்த்தைகளை படிச்சு மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொல்லி திருக்குறளை நன்கு ஆராய்ந்து தான் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அதாவது நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த பிறகுதான் திருக்குறளை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. இவர் வந்து பதிப்பித்த நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு திருவருட்பயன், நாலடியார் திருவாசகம் ஆகிய நூல்களெல்லாம் வந்து ஆங்கில மொழியில பதிப்பித்து வெளியிட்டிருக்காரு. இவரோட இறப்பின் போது கல்லறையில வந்து நான் ஒரு தமிழ் மாணவன் அப்படின்னு எழுதி வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது போக தமது கல்லறைக்கு வந்து சிறு தொகையை தமிழ் மக்களிடமிருந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடக்கத்தின் போது திருவாசகத்தையும் திருக்குறளையும் வைத்து அடக்கம் செய்யுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா ஒரு தமிழ் மாணவன் அப்படிங்கிற வார்த்தை வந்து அவர் கல்லறையில இடம்பெறவே இல்லை. அது வந்து அவரோட விருப்பம். ஆனா இடம்பெற்றிருக்கான அவர் ஆசை நிறைவேறவில்லை. திருக்குறளை வந்து இயேசுநாதரோட இதய ஒளி, மலை உபசே அதாவது மலை உபதேசம் பண்றதோட எதிரொலி அப்படின்னு சொல்றாரு. அதாவது இயேசுநாதர் என்ன சொன்னாரோ அதை தான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து ஜியு போப் வந்து சொல்றாரு.
நீதி நூல்களை வந்து பல பாடல்களை தொகுத்து அதற்கு தமிழ் செய்யுள் கலம்பகம் என பெயரிட்டு விளக்க உரையும் எழுதியிருக்காரு. தமிழ்ல இருக்கிற நீதி நூல்களில் வந்து தொகுத்து அதற்கு தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற பெயர்ல விளக்க உரை எழுதியிருக்காரு. அடுத்தது வந்து எலமெண்ட்ரி தமிழ் கிராமர் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூலை வந்து பள்ளி மாணவர்களுக்காக எழுதி வெளியிட்டாரு. திருவிக்கா படித்த முதல் இலக்கண நூல் வந்து இந்த நூல் தான். ஜி போப் வந்து பிறந்த நாள் வந்து ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது. ஜி போப்பு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமான நூல் என்ன அப்படின்னா புறநானூறு. பிரதிமா கலைஞர் எந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னா தனி பஸ்
தனிப்பாசுரத் தொகை.
நூலை ஜி போப் வந்து வெளியிட்டிருக்காரு ஆங்கிலத்தில் பிரதிமா கலைஞரோட நூலை. சிறப்பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செந்தமிழ் செம்மல். ஜி போப் என்னன்னு சொல்றாங்க? செந்தமிழ் செம்மல் அப்படின்னு சொல்றாரு. இவர் உதகமண்டலத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தை தொடங்கினாரு. அந்த பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு. முதல் சமய பணி செய்த இடம் சென்னை சாந்தோம். ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Previous year question plus Thirukkural சேர்ந்து ஒரு வீடியோவாக பார்க்கலாம்.